ஆனா பொம்பளைங்க எல்லாம் இந்த தடவை தீ மிதிச்சது ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது.
அருள்மிகு ஸ்ரீ Vembuliamman ஆலயத்தில் அற்புதமாக எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடந்தேறியது. அனைத்து பக்த கோடிகளும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் சிறப்பாகவும் சீரும் சிறப்பாக அக்னி தீயை மிதித்து அம்மன் அருளை பெற்றுள்ளார்கள். அனைவரும் இதே நிலையில் எல்லோரும் ஓங்கி வளர அம்மன் அருள் கிட்டும் என்பதை வாழ்த்தி சொல்லி தெரிவித்துக்கிறேன். வாழ்க வளமுடன்.
திரு Vembuliamman கோவிலில் இது எட்டாவது வருஷம் தீ மிதிக்கிறாங்க. பதினாலு வருஷம் ஆரம்பி ஆரம்பிச்சாகுது. இந்த இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், வெள்ளம் இல்லாமல் அழகாக எல்லாரும் நல்லபடியாக இருக்க இருக்க மேலே கூட்டம் ஏறுறதுக்காண்டி இறங்கலை. அதுதான் இந்த அம்மாவுடைய அருள். எப்படி இருந்தாங்கன்னு இங்கே இருக்கிறவங்க தெரியும், இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கூட்டம் க- ரொம்ப பொம்பளைங்க எல்லாம் தீ மிதிச்சாங்க, ரொம்ப ஆச்ச- ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அப்ப படவேட்டம்மன் கோயில்ல நிறைய பேர் மிதிப்பாங்க. ஆனா பொம்பளைங்க எல்லாம் இந்த தடவை தீ மிதிச்சது ரொம்ப சிலிர்ப்பா இருந்தது. ஆமா. நான் ஒரு சிவனடியாரா இருக்கிறேன். அதனால எந்த கோயில்ல திருவிழா நடந்தாலும் போயிடுவேன். இது ஒரு சந்தோஷமான மூமெண்ட். நல்லா நல்லா இருக்கு.
அருள்மிகு ஸ்ரீ Vembuliamman ஆலயத்தின் பதினான்காம் ஆண்டு ஆடித்திருவிழா மற்றும் எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் நடந்த திருவிழாக்களில் இந்த பகுதி வாழ் மக்கள் கலந்து கொண்டு வேம்புலி அம்மனின் அருளை பெற்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக ஊர் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் ஆன்மீக பெருமக்களின் ஒத்துழைப்புடன் இந்த விழா சீரும் சிறப்பாக நடைபெற்றது. வருண பகவான் கருணையும் அருள் புரிந்தது. வருண பகவான் வந்திருந்தால் இந்த திருவிழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்குமா? ஆனால் இந்த திருவிழா நடந்து சில மணி நேரங்களிலோ இரண்டு மணி நேரங்களோ வானம் பீத்து கொண்டு பொழிக்கும் என்பது உண்மை. அது நடைபெறும். இந்த விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய உடல் உழைப்பையும் பொருள் உதவியும் கொடுத்த பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இப்படிக்கு கோயில் நிர்வாகம்.
என் பேர் சிவகார்த்திக். சூப்பரா இருந்துச்சு கோவில் திருவிழா.
என் பேர் பிரிட்டிஷ். இந்த கோவிலில் வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். இப்போதைக்கு நல்லா தான், இப்போ இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் நான் நெருப்பு மிதிச்சேன். ஆனால் நல்லா தான் இருக்குது எல்லாமே. எனக்கு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு இந்த கோவில்.
என் பேர் சைலேஷ். எனக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆகுது. நான் போய் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நெருப்பு மிதிக்கிறேன். இங்கே வந்து வேணும் அப்படியே அப்படியே நடந்துரும்.
இது வந்து எப்பவுமே இங்கே வேணும்னா அதே மாதிரி நடக்கும், எந்த குறையும் இருக்காது. அம்மா நம்மளுக்கு நல்ல அருளை கொடுப்பாங்க. என் பசங்க ஃபர்ஸ்ட் வருஷமா இந்த வாட்டி மெரிச்சிருக்கானுங்க. எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப வருஷமா மெரிச்சிட்டு இருக்காரு.
நான் வந்து குறைஞ்சது ஒரு எட்டு வருஷமா மெரிக்கிறேன். மேலே மேலே ஜனம் வரணும், கூட்டம் சேரணும்.
இந்த திருவிழா எப்போதும் நான் ஒரு அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே ஆனா என்ன இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா மற்றபடி எல்லாமே எப்போதும் போல ப்ரொசீஜர் படி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா வந்து வேண்டிக்கோங்க. கண்டிப்பா இந்த சாமிகிட்ட வேணா கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே சொல்றாங்க. நானும் வேண்டியிருக்கேன், நடக்கணும்னு வேண்டிக்கோங்க நீங்களும்.
என் நேம் தனலட்சுமி. ஆக்சுவலாக நாங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பார்க்க நல்லா இருந்தது. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வர சான்ஸ் கிடைக்கல. இந்த வாட்டி வந்தோம், நல்லா இருந்தது. பார்க்க கொஞ்சம் புதுசாக இருந்தது. பெண்கள்லாம் தீ மிதிக்கிறது இப்போ தான் பார்த்துருக்கோம். நல்லா இருந்தது.
கோவில் ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக நடந்தது சார். எல்லா மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி மேலும் மேலும் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார். கொடுத்து எல்லாரும் சந்தோஷமாக செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி சார். Thank you sir.
ரொம்ப நல்லா நடந்தது. இன்னும் நிறைய பேர் ஊர் ஆளுங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். nemilicherry கிராமத்தோட கோவில் இது. ஆனால் nemilicherry கிராமத்தோட ஆளுங்க தான் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. மற்ற எல்லாரும் ஆளுங்க வர மாதிரி எங்கள் ஊர் ஆளுங்களும் நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய சிறப்பாக பண்ணணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்கு. எல்லாமே நல்லபடியா பண்ணாங்க. எல்லாம் இதுவும் நல்லா, செக்யூரிட்டிலாம் நல்லா இருக்கு.
எனக்கு ரொம்ப தீ மிதிக்கிறதுனா பிடிக்கும், ஜாலியா இருந்துச்சு.
நான் இந்த ஏரியால தான் இருக்கேன், பக்கத்துல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரேன். நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்தது. எல்லாமே நல்லா பண்ணாங்க.
நெருப்பு மிதிக்க, லேடிஸ் நெருப்பு மிதிக்க ஃபர்ஸ்ட் டைம் இங்க பாக்குறோம்.
இந்த கோயில் திருவிழா நல்லா நடந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட இன்னும் மேலாக நல்லா வளரும் இந்த கோவில். அதோட நம்ம நல்ல மக்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் நல்லா வாழ்த்தணும் இந்த கோவிலை. நன்றி.
ஆ சூப்பரா இருந்துச்சு சார். அன்னதானம் நல்லா இருக்கு சார். தேவன் நடக்கணும் வருஷம் ஃபுல்லா இன்னும் சிறப்பாக நடக்கணும்.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நான் இந்த ஊர்ல ஒரு முக்கியமான பிரமுகர், காஞ்சி கன்ஸ்ட்ரக்ஷன் கார்த்திக் பில்டர். இந்த கோயிலுடைய இது வந்து நான் வந்து வளர்ச்சி ஆழ்ந்த இந்த கோயிலால் தான். அதனால் பக்தர்களுக்கு நான் வந்து நிறைய சொல்லுவேன், இந்த கோயிலுக்கு வாங்கோ, நல்லது செய்வாங்க, பக்தர்கள்லாம் பணத்தை கொடுங்க கோயில் வளர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லுவேன். நான் வந்து நல சங்கத்தினுடைய ஏகே நகர் நல சங்கத்தினுடைய செயலாளர்.
இந்த கோயிலினுடைய இதுக்கு வளர்ச்சிக்கு நானும் ஒரு ஆள் என்பதை இப்போது தெரிவித்துக்கொள். இது ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த கோயில் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு நான் பெருமைப்படுகிறேன். இன்னும் எவ்வளோ உதவி வேணுமோ இந்த கோயிலுக்கு நன்மை செய்வேன். இங்கே வந்து சிறப்பாக நடைபெறுகிறது அன்னதானம். எனது சொந்தக்காரர்கள் நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். நெருப்பு மிதி எல்லாமே சிறப்பாக நடக்குது. மக்கள்லாம் நல்ல மக்கள், இங்கே கூடுகிற மக்கள் வந்து நல்ல மக்கள்.
ரெகுலராக பார்க்குறோம், நல்லா இருக்குது ப்ரோக்ராம்லாம். இன்னும் சிறப்பாக பண்ணணும் நீங்கள், சரிங்களா? இந்த கோயிலுக்கு வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓம் சக்தி. அருள்மிகு ஸ்ரீ vembuliamman ஆலயத்திலிருந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பதினாலாம் ஆண்டு ஆடி திருவிழாவும் எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழாவும் மிக விமர்சையாக நடந்து முடிஞ்சுது. இதில் நாங்கள் வருஷம் வருஷம் காப்பு கட்டி ஆண்டுதோறும் அம்மனுக்கு வேண்டுதல் நடத்தி தீ மிதிக்கிறது வழக்கமாக வச்சுருக்கோம். போன வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம் அலகு போட்டு நாவலகு போட்டு கொளக்கரை nemilicherry சிவன் கோயில் கொளக்கரையிலேருந்து கோயிலுக்கு அம்மனை கூட்டிகிட்டு வந்தோம். இன்னைக்கு தீமிதி திருவிழா நடந்திருக்கு. அம்மன் அருள் எல்லாரும் பெறணும்ன்ட்டு மனதார நாங்கள் வாழ்த்திக்கணும். ஒரு வாட்டி எல்லாரும் டைம் இருக்கப்ப இந்த அம்மனை வந்து பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த அம்மாவோட அருள் உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நாங்கள் எல்லாரும் இது பண்றோம். குழந்தைங்கள இருந்து இந்த வாட்டி எப்பவுமே கடந்த மூணு வருஷமா வந்து பெண்களும் தீமிதி திருவிழா நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆண்டு அதிகமாக லேடிஸ்லாம் இறங்கி அம்மனுக்கு இது பண்ணியிருக்காங்க. யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்லபடியா ஆத்தா காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. நீங்களும் கோயிலுக்கு வந்து அம்மன் அருள் பெறுமாறு Mani Talks சேனல் மூலியமா நான் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் சக்தி. ஆனா இந்த கோயிலுக்கு எப்படி வரணும்னா நம்ம குரோம்பேட்டில் நெமிலிச்சேரின்ற கிராமத்துல அமைஞ்சிருக்குன்னு. நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இந்த குரோம்பேட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உங்களுக்கு ஸ்மால் பஸ் வழியாகவும் nemilicherry வரைக்கும் வரலாம். இல்ல ரயில்வே கேட்ல இருந்து ஆட்டோ பிடிச்சும் நீங்க வரலாம். ராதாநகர் மெயின் ரோட் லாஸ்ட்ல வந்தீங்கன்னா நெமிலிச்சேரின்ற கிராமத்துல அம்மா சுயம்புவா எழுந்து இருக்காங்க. நீங்க வந்து பார்க்கலாம்.
I am Mister Dasnamurthy. I am studying eighth standard, A section. I am Mister Bannidharan. Hi. I am Mister Yuvaraj, eighth standard. I am Mister Vishwa, eighth standard. No, YouTubeல வந்துரும்ல வந்துரும்ல என்னங்க இது வச்சு.